தற்போதைய உடனுக்குடன் நேரலை. நெல்லை வாகைகுளத்தில் வீசிய சூறைக்காற்றால் வீட்டின் மேற்கூரை அடித்து செல்லப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். காற்றில் அடித்து செல்லப்பட்ட மேற்கூரை அருகில் உள்ள பள்ளியின் மீது விழுந்திருக்கிறது. வீட்டின் மேற்கூரையை சீரமைக்க தமிழக அரசு உதவ வேண்டும் என்று தொழிலாளி கோரிக்கை விடுத்திருக்கிறார். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். சூறைக்காற்றில் அடித்து செல்லப்பட்ட மேற்கூரையால் நெல்லை மாவட்டம் வாகைக்குளம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடித்து செல்லப்பட்ட மேற்கூரையானது அருகிலுள்ள பள்ளியில் விழுந்திருக்கிறது. நெல்லை வாகைக்குளத்தில் வீசிய சூறைக்காற்றால் அடித்து செல்லப்பட்ட வீட்டின் மேற்கூரை அருகிலுள்ள பள்ளியில் விழுந்திருக்கிறது. வீட்டை சீரமைத்து தர வேண்டும் என்று தொழிலாளி கோரிக்கை விடுத்திருக்கிறார். உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். காற்றில் அடித்து செல்லப்பட்ட மேற்கூரையானது அருகிலுள்ள பள்ளியின் மீது விழுந்திருக்கிறது. வீட்டின் மேற்கூரையை சீரமைக்க தமிழக அரசு உதவ வேண்டும் என்று தொழிலாளி கோரிக்கை விடுத்திருக்கிறார். சூறை காற்று காரணமாக வீட்டின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததால் பாதிக்கப்பட்டுள்ள தொழிலாளி தமிழக அரசு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஜான் பீட்டர். வணக்கம் ஜான் பீட்டர், இது குறித்தான விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
அதாவது தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இந்த நிலை நேற்று இரவு கடையம் அருகே உள்ள வாகைக்குளம், கல்யாணிபுரம், சிவசைலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் பலத்த காற்று வீசி வருகிறது. அப்போது வாகைக்குளம் தெற்கு தெருவை சேர்ந்த பாண்டித்துரை, அவரது மனைவி சுகன்யா மற்றும் தெரு இரு இரண்டு பெண் குழந்தைகள் வீட்டில் வழக்கம் போல் தூங்கிக் கொண்டிருந்தனர். நள்ளிரவில் பலத்த சத்தத்துடன் வீட்டில் உள்ள பொருட்கள் கீழே விழுந்துள்ளது. அதில் ஒரு பெண் குழந்தையின் தலையில் பாத்திரம் விழுந்தது. அவர் காயமடைந்தார். அவர் அனைவரும் எழுந்து பார்த்தபோது வீட்டின் மேல் அமைக்கப்பட்டிருந்த இரும்பு தகர மேற்கூரையானது பலத்த காற்றுக்கு அடித்து சென்று தெரிய வந்தது. இதில் வீட்டில் உள்ள ஃபேன், டிவி உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்தன. தொடர்ந்து காற்றில் அடித்து சென்ற இரும்பு தகர மேற்கூரையானது அருகே உள்ள ராமர் காலனி என்ற தெருவில் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் விழுந்தது. இதில் பள்ளியின் முகப்பு பகுதியில் உள்ள ஆட்சியை சேதமடைந்து விழுந்தது. மேலும் நடுத்தெருவில் உள்ள பழமையான கூடாரியம்மன் கோவில் கட்டுமான திருப்பணி நடைபெற்று வருகிறது. இதற்கான சுவாமிகள் பழமையான வேப்பமரம் அருகே செட்டு அமைக்கப்பட்டு சுவாமிகள் வைக்கப்பட்டது. அங்கு வீசிய பலத்த காற்றுக்கு பழமையான வேப்பமரம் சாய்ந்து சுவாமிகள் வைக்கப்பட்டுள்ள செட்டு மீது விழுந்தது. சேதமடைந்து சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் வாகைக்குளம் கிராமத்தில் பல்வேறு மரங்கள் சூறை காற்றுக்கு விழுந்து விழுந்துள்ளன. சேதமான பகுதியான வருவாய்த்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். சேதமடைந்த வீட்டிற்கு வீடு கட்ட நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கவும் நிவாரணம் வழங்கவும் பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் இந்த சூறை காற்றினால் மின் மின்சாரம் தடைபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜான் பீட்டர்.